அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஆம், வேலுண்டு வினையில்லை என்ற சொல்லிற்கு இணங்க நம் வேலவனின் வேலானது அனைத்திலும் முன்னின்று வெற்றியை ஈட்டித் தரும். உங்கள் கவலைகளெல்லாம் தீருவதற்கு கந்தனின் திருப்பாதத்தை உறுதியாக பற்றுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மெய் உணர்தல் பகுதியில் 10வது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போம். புகவேதகினுனக்கு அன்பருள் யானின் பொல்லாமணியே தகவே என்னை உனக்கு ஆட்கொண்ட தன்மை எப்புண்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணா அமுதி நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. பூரணனே, உன் அன்பர் கூட்டத்தில் பிரவேசிக்க நான் சிறிதும் தகுதி இல்லாதவன். அத்தகைய என்னை நீ ஆட்கொண்டது உன் முறைக்கே தகும். கீழான மண்ணுலகில் இருப்பவரை சிவஞானத்தால் நீ மேலோர் ஆக்குகின்றனை. விண்ணுலகில் இருப்பவர்களுக்கும் சிவஞானம் வாய்க்காவிடில் அவர்கள் கீழோர் ஆகின்றனர். அப்பனே, அமிர்தமே, இறைவா, உனது இத்தகைய திருவிளையாடல் வியப்புக்கு உரியது அன்றோ? ஆம், அவர் எத்தகையவர் ஆகினும் இறைவனின் திருநாமத்தை கூறாவிடில் அவரது அன்பிற்கு அகப்படல் ஆகாது. ஆம், ஒரு நாளில் ஓர் கணமேனும் நம் சிந்தையில் நம் இறைவனை நிலைநிறுத்தி அவரது நாமத்தை உளமாற உரைப்போமாக. என்றும் அவர் அருளுக்கு பாத்திரமாவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.